அனைவருக்கும் வணக்கம். நரியும் பெண் சிங்கமும். ஒரு நரி ஒன்று ஒரு பெண் சிங்கத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்கு. என்னன்னா, நான் வந்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 100 குட்டி போடுவேன். மாதம் மாதம் நிறைய குட்டி போடுறேன். ஆனால் சில விலங்குகள்லாம் அதுங்க போடுறதே 2-3 குட்டி தான். அதுவும் மாதம் வாரம் இல்லை, வருஷத்துக்கே அதுங்க ஆயுளுக்கே 2-3 குட்டி தான் போடுதுங்க. அதுங்களெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறது? இத்தனைக்கும் அதுங்க அப்படி கம்மியாக போடுறதை விட்டுட்டு போடுறது மட்டும் இல்லாமல் அதிகமாக குட்டி போடுற எங்களையும் வந்து இப்படி வந்து கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த நரி வந்து அந்த சிங்கத்தை வந்து குத்தி காட்டுற மாதிரி பேசுச்சு. அதனால சிங்கத்துக்கு வந்து கோவம் வந்துருச்சு. உடனே அது சுட சுட சொல்லுது. அதுக்கு செம கோவம் வந்துருச்சு. சுட சுட சொல்லுது, இங்கே பாரு நரியே, நீ சொல்கிறதும் சரிதான். உன்னை ஏளனமாக பேசுகிறாங்க தான், உன்னை ஏராளமாக குட்டியும் போடுற. ஆனால் நீ எத்தனை குட்டி போட்டாலும் அது நரி குட்டி மட்டும்தான். ஆனால் நான் ஒரு குட்டி போட்டாலும் அது காட்டுக்கு சிங்கமாக வர்றதா தான் இருக்கும். அதனால நீ இப்படிலாம் பேசாத அப்படின்னு அப்படியே மூஞ்சில அடிக்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுச்சு. இதை தான் சொல்லுவாங்க, ஒன்றானாலும் பலமுள்ளதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.